உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரக்கூடிய பெருமை மிக்க வகையில் உங்களுக்கு புதிய பதவிகள் தேடி அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் மற்றும் ப்ரமோஷன். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன் எப்படி இருக்கீங்கன்னு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விதமான நல்ல நன்மைகள் உண்டு, என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லா விஷயங்களையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் முழு ராசி பலன்களையும் நீங்கள் முழுவதுமாக மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க நல்ல ஒரு வாய்ப்பு அது அமையுங்க. மேலும் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருளானது கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமைக்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபதாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினம் வியாழக்கிழமை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசி அதிபதியான சந்திர பகவான் குரு பார்வையில் இருக்கிறார். மேலும் ராசிக்கு நான்காம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக கேது, சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மூன்றாம் இடத்தில் புதன் பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் குரு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு நீங்க என்னென்ன எக்ஸ்பெக்டேஷன் பண்றீங்களோ, என்னென்ன எதிர்பார்க்கிறீங்களோ அந்த காரியங்கள் எல்லாமே எளிதில் நிறைவேறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய எதிரிகளாக இருக்கிறவர்கள் எல்லாருமே இன்னைக்கு காணாமல் போகக்கூடிய வகையில் அல்லது எதிரிகளுடைய தொல்லைகள் நீங்கக்கூடிய வகையில் மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உங்களுக்கு இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. நீங்க பிளான் பண்ண காரியங்கள் எல்லாத்துலயுமே உங்களுக்கு சிறப்பான எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் சில காரியங்களை நீங்கள் நினைச்சது நடக்கல அப்படின்னா அதனால நீங்க உடைந்து போகக்கூடாதுங்க. அதனால உங்களுக்கு உடம்புல கொஞ்சம் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க சோர்வடைய வேண்டாம். உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றி பெறாவிட்டாலும் நீங்கள் தயங்காமல் மீண்டும் முயற்சி பண்ணுங்கள். அதற்கான நேரம் வரும்பொழுது நீங்கள் கண்டிப்பாக வெற்றிகளை பெற முடியும். இப்பொழுது உங்களுக்கு சரியான நேரம் தான் அமைந்துள்ளது என்பதால் உங்களை பழைய காரியங்களை கூட நீங்கள் முயற்சி செய்யலாங்க. எனவே நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா இன்னைக்கு நீங்க போதைப் பொருட்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா போதையில சில விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் தொலைத்து விடக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க.
இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடன் அமைதியாக சாந்தமாக சண்டை சச்சரவு இல்லாமல் நீங்கள் இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. யாராவது ஏதாவது பிரச்சனைகளோட உங்களை வந்து அணுகுனாங்க அப்படின்னா, பிரச்சனை தர மாதிரியே பேசுனாங்க அப்படின்னா அவர்களை புறக்கணித்து விடுவது தான் உங்களுக்கு நல்லதுங்க. நீங்களும் சண்டைக்கு போக வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான வம்பு தும்புகளிலும் நீங்கள் போய் மாட்டிக்கொள்ள வேண்டாம் நண்பர்களே. உங்களுடைய கொள்கை பிடிப்பை கொஞ்சம் தளர்த்தி கொள்ள வேண்டிய நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. பல வருடமா நினைக்காத திருமண முயற்சிகள் இப்பொழுது சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டாங்க, எத்தனையோ இடம் பார்த்தாச்சு, எல்லா ஜாதகமும் பார்த்தாச்சுங்க, மேக்ஸிமம் எதுவுமே செட் ஆக மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கவலையோடு இருந்தீங்க அப்படின்னா, பல வருஷமா அந்த கவலை இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு. நடக்காத விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அபூர்வமான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்களை நல்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலையும் நல்ல வாய்ப்புகளும் இருக்குங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு மனமகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினம் அர்ப்பணிப்புள்ள உங்களது கேள்விகளுக்கு உங்களது காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு கிரியேட்டிவ் சக்தி மூலமாக நல்ல பதில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அந்த அளவுக்கு கிரியேட்டிவ் சக்தி உங்களது காதல் வாழ்க்கையில கண்டிப்பாக இருக்கு. காதல் வாழ்க்கை இன்னைக்கு மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலகத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆதரவுகள் இருக்குது. ஆனாலும் சில விஷயங்களை உங்களுக்கு சங்கடங்களை தரலாம். அதை நீங்கள் மனதில் கொள்ளக்கூடாது. உங்களுக்கான பாசிட்டிவான சிந்தனைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டியது அவசியம். உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இப்போ இருக்குங்க. எனவே கண்டிப்பாக மனமகிழ்ச்சிகளுக்கு குறைவே இருக்காது. புதிய பதவி நாட்களில நீங்கள் உட்காரக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. பதவிகள் தேடி வரும் நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் வேறு சில விஷயங்கள் உங்களை டைவர்ட் பண்ற மாதிரி உங்கள் அலுவலக பணிகள் இருந்தாலும் அதில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தாம உங்களுடைய வழக்கமான பணிகளை நீங்கள் மேற்கொள்வதில் அதிக கவனம் செலுத்துங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது அலுவலகத்துல விசேஷமான நீங்கள் நம்பக்கூடிய ஒருவர் உங்களை காட்டி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க கொஞ்சம் சங்கடப்படலாம். ஆனாலும் அது சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி சில பிரச்சனைகளையே நினைச்சுக்கிட்டு நீங்க மனம் உடைந்து போகக்கூடாதுங்க. இந்த தினம் குழந்தை பருவத்துல நீங்க என்னென்னலாம் செய்யணும்னு நினைச்சீங்களோ அது எல்லாத்தையும் செய்ய முடி செய்ய முடியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே உங்களது குழந்தை பருவத்தில் செய்ய முடியாத விஷயங்களை இப்போ செய்யறதுனால மன நிறைவு கண்டிப்பா உங்களுக்கு பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் ரிமார்க்கபிளான ஒரு நாளாக, உங்களுக்கு இன்பமான ஒரு நாளாக இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் அமையும். இன்றைய தினம் வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக பொழுதை செலவிடக்கூடிய யோகம் இன்றைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது கடகம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நம்ம கடகம் டுடே rasi palan சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் மூலமாக உங்களுக்கு தினசரி மொபைலில் உட்காந்த இடத்துல கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம வீடியோ எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு ராசி பலன்களை தினசரி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையுங்க. மேலும் எங்களுக்கு மாபெரும் சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்குங்கிறதுனால அனைவருமே நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. கடகம் டுடே rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இரண்டு பெனிஃபிட்டுகளை பெறுங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒயிட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே வெள்ளை நிறத்தை பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. நீங்க மாணவர்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகளும் நல்ல சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். எனவே வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பான எதிர்காலத்தை அமைத்துக் கொள்ள இப்பொழுது கல்வி சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்குங்க. பெரியோர்களுடைய ஒத்துழைப்பு நிறைய இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எனவே அதன் மூலமாக உங்களது காரியங்களை நீங்கள் சாதித்துக் கொள்ள முடியுங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் பயணங்கள் சார்ந்த உங்களது முயற்சிகள் எண்ணங்கள் எல்லாமே சிறப்பாக கைவிடக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே பயணங்களால் நன்மைகள் உண்டு. பயணம் குறித்த உங்களது திட்டமிடல் இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகமாகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு லாபகரமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு உங்க நண்பர்கள் ஒத்துழைப்பு தருவாங்க. அதன் மூலமாக உங்க மனசுல தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. எதையும் செஞ்சிட முடியுன்ற ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை உங்க மனசுல துளிர் விடக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. குடும்ப உறுப்பினர்களோட நீங்கள் சந்தோஷமாக கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை இனிமையாக அமையும். நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக்காக வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. உங்களுடைய சப்போர்ட்னால அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ நீங்க மறக்காம நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் வர வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நீங்கள் எப்போதும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களது பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். நான் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மீண்டும் நாளை தின வெள்ளிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.